ஏற்கனவே அந்த புள்ள முக்கால் மணி நேரம் பேசிருச்சு தம்பி ஒரு மணி நேரம் பேசிடுச்சு நீ என்ன அல்லங்குற நடுவர் நீ ஏன் இந்த மைக்ல பேசுகிற அது ஏன் இந்த மைக்குள்ள பேசுறேன்னு கேக்குதுப்பா இல்லூர் மஞ்சன்னு ஹாஸ்பிட்டலில் முடியாம கடஞ்சியா திடீர்னு குளுக்கோஸ் இருக்கும் போது டியூப்பை பிடிங்கி போட்டா வந்த இங்க வந்த பிறகு பார்த்தா மேதகு லலிதா பேசுறாங்க மேதகு லலிதாவா மேரேஜ் ஆனால் லலிதான்னு தான் கேள்விப்பட்ட நீ என்ன மேதகு லலிதாங்கிற இல்லை பொதுவாக அந்த அம்மா பேசின பிறகு அப்புறம் தமிழ்நாட்டுல யாரும் பேச முடியாது இது ஏன் அவ்வளோ இதாக பேசுமா அப்படி பேசுவாங்க அவங்க அதான் அந்த மைக்கில் பேசல அந்த மைக்கில் பேச நான் இன்னைக்கு ஒரு பேச்சாளர் அப்படி தான் பேசின பிறகு யாரும் பேச முடியல அந்த மைக்கில் அப்படி ஏன்னா எல்லாம் எச்சு பூரம் துப்பி புகஞ்சு போச்சு அந்த மைக்கு அதனால தெரியாமல் தான் வந்துட்டேன் மெத்தலை காசு வாங்கி தர பத்து நிமிஷம் பேசலாமா சார் பேசலாமா சார் எல்லாம் ஜோரா வடி எதுக்கும் மாரியம்மன் கோயில போய் குறுகேட்டு வரையா பத்து நிமிஷம் சிவப்பு சேவ் அந்த காளியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதை அரங்கிற் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பிறந்தகை ஆழமான இலக்கியம் மருத்துவ நகைச்சுவை தேவையான உளவியல் தெரிந்து கொள்ளும் இடை புராணம் இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய வளம் பெருந்தை தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே உங்கள் அத்தனை பேருக்கு நண்பின் வணக்கம் சுபாஷ் நடுவர் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க

ஒருவேளை கல்யாணம் பண்ண பிறகு நான் விளங்கி இருக்கேனா ஒருவேளை விளங்கி இருந்தா இப்ப நான் பட்டி பேசி நாடு என்ன வளர சாக போதும் நீ எல்லாம் நல்லா வருவடா தம்பி இல்ல நீங்க தீரியா இந்த தலைப்ப நீ கொடுத்து என்னென்ன பேச்சு என்ன பேச வாங்க வைக்கிற நீ தான் விளங்கி இருக்கியா இவரு தான் விளங்கி இருக்காரா இல்ல நான் தான் விளங்கி இருக்கா சூப்பர் சார் ஒண்ணு நீங்க தீர்ப்பு சொல்லி இந்த நாடு என்ன வல்லரசாக போகுதோ

ஆனா தெரிஞ்சோ தெரியாம ஒரு பொண்டாடி இருக்க தாலி கட்டி ஒரே பொண்டாடி கூட எத்தனை வருஷத்துக்கு குடும்பத்தோடது வாழ்க்கையா சார் இது இதனால் நீங்கள் சொல்ல வரும் கருத்து கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை பிடிக்கல சீக்கொல்ட்டு வாழ்க்கை பிடிக்கல இதுவும் பொண்டாடின்னு சொல்ல இல்ல இல்ல இந்த வீடியோவை தம்பி கிருஷ்ணா அப்படியே நல்லா சூம் பண்ணிடுறான் சார் ஒன் இல்ல வரைக்கும் அனுப்ப வேண்டியிருக்கு சார் அந்த அம்மா நலிதான் சார் நீங்க இங்க மட்டுமா பேசுறீங்க உலக நாடுகள் எங்கெல்லாம் தமிழன் வாழ்கின்றானோ அங்கெல்லாம் சென்று தமிழ் பரப்ப கூடிய ஒப்பிட்ட நடுவர் நீங்க சரிப்பா ஆனா உங்கள பத்தி அந்த அம்மா ஒத்த வார்த்தை கூட பேசல ஏன் பொறாம

மேடைக்கு வரப்போ சில அடித்து தான் பேசுவாங்க ஆமா சில அடித்து விட்டு பேசுவார்கள் ஆனால் மேடைக்கு வர இந்த கடைசி வரை எங்களுக்கு தெரியாத எல்லா செய்திகளையும் படித்து விட்டு பேசக்கூடிய ஒரு நடுவர் இருக்கன்னா அது கோப்பா ரவிக்கு ஜோரா கை தருங்களே நன்றிப்பா ரொம்ப நன்றி உங்க பெருமை அந்த அம்மா பேசல நீங்க நூல் படித்து நீ எதையும் கல்வி பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம் பிறர் உழைப்பினிலே உனக்கு இருக்கும் இன்பம்

ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்க ரெண்டு ஆண்கள் சார்பா ஒரு கேள்வி கேட்கறீங்க ஆமா ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்க கஷ்டமான கேள்வி கேட்க ஈஸியான கேள்வியே கேளுப்பா என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன் உன்ன மாதிரி ஒரு அடங்காத பையன் நம்ம லலிதா மாதிரி ஒரு அழகான பொண்ணு நிறுத்தியா ஏன் மைக்க மாத்திர தம்பி இந்த மைக்குக்கு அந்த மைக்குக்கு என்ன வித்தியாசம் ம் இப்ப என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன் அழகான பொண்ணு ஒரு அடக்கமான பொண்ணு அழகான பொண்ணு சரி ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் நீ பையன் அது பொண்ணு இங்கே உட்காந்துருக்க யாருக்குமே தெரியாதா நான் பையன் அவங்க பொண்ணு நீ தானப்பா அதை சொன்ன நான் பையன் சார் அடங்காத பையலுக்கும் அழகான பொண்ணுக்கு வித்தியாசம் கேட்டா நீ பையன் நீ பொண்ணு இது நடுங்க சொல்ல பாத்தீங்களா சார் நான் அப்படிதான் சொல்லுவேன் சார் அடங்காத பையனுக்கும் அழகான பொண்ணு எந்த தெரியுமா அடங்காத பையன் ஊரை சுத்துவான் அழகான பொண்ணு ஊரே சுத்தும் இப்ப ஊரே சுத்த போது பாரு நடுங்க ஒண்ணு இல்லைங்க நம்ம வீட்டை ஆடு வளர்க்கிறமே ஆடு ஆடு அந்த ஆட்டுக்கு பீப்பி இருக்கா ஆட்டுக்கு பீப்பி இருக்காவா

எனக்கு தெரிந்து நோபல் பரிசு பெறக்கூடிய விஞ்ஞானிகள் தான் இப்படி ஆய்வு செய்வார்கள் இது நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா இதுக்கு என்ன காரணம்னா அதுக்கெல்லாம் இல்ல நமக்கு இதுக்கே ஏன் ஆடு மாடு நாய் நரி இதுக்கெல்லாம் பிபி இல்ல கொலஸ்ட்ரால் இல்ல சுகர் இல்ல ஆனா மனிதர்ல ஆம்பளைகளுக்கெல்லாம் இருக்கு ஏன் ஏன் ஏன்னா அதுக்கெல்லாம் பொண்டாட்டி இல்லை இவ சொல்றான் மாட்டுக்கு நாய்க்கு ஆட்டுக்குரிக்குன்னா அது எல்லாம் ஒரு பொண்டாட்டியோட இல்ல அதனால அதுக்கெல்லாம் நடுவர் இல்ல தம்பிதான் தெரிஞ்சுக்கீங்க ஆனா உன் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை எப்படி ஆந்திரமா நடுவர்களே கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க ஒவ்வொரு மனுஷனும் மீதி கல்யாணத்துக்கு முன்னாடி யாராவது போறானா ஒண்ணு வேணாங்க இந்த உலகத்தின் சிறந்த நண்பர்கள் யார் உலகத்தில் சிறந்த நண்பர் நானும் அஞ்சுவோம் உங்களோட சிறந்த நண்பர் எங்களை விட சிறந்த நண்பர் நீங்களும் நானும் நம்மளோட சிறந்த நண்பர் நானும் செல்வராஜ் அண்ணனும் சார் செல்வராஜ் அண்ணனோட சிறந்த நண்பர்கள் இருக்காங்க அது யாரு திருவேங்கட சித்தரும் எங்கள் அன்பு அண்ணன்

அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒண்ணாவே ஆளும் சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒண்ணாவே சிரிக்கும் சிரிக்கும் இப்படி எதை செஞ்சாலும் ஒண்ணாவே சேர இந்த ரெண்டு கண்ணோ நம்ம நலிதா மாதிரி ஒரு அழகான பொம்பளை புள்ளைய பார்த்தா அந்த ரெண்டு கண்ணில ஒரு கண்ணு மட்டும் தான் டபக்கு நடிக்கும் இன்னொரு கண்ணு என்ன ஆகும் Adik bypassல பாஸ்டா கட்டிட்டு ஓடிருமா

ஏழு பேர் பத்து பேர் பதினோரு பேர் இப்படியாதான் ஏதாவது ஒத்தப்படையில ஒத்தப்படைய போறோம் பொண்ணு குடிச்சிருக்கு அந்த பிள்ளைய சாதா பார்க்க போறோம் எத்தனை பேர் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் சாதா போட்டும் சரியா இருக்கு அந்த பிள்ளை நிச்சயம் பண்ண போறோம் எத்தனை பேர் போறோம் ஒரு நூத்தி பேர் இருநூறு பேர் நிச்சயம் முன்னாச்சு அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண போறோம் எத்தனை பேர் போறோம் ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேரு ஆனா பொண்ணு எத்தனை பேர் வீட்டுக்கு வர்றான் பொண்ணு வந்து ஒரே பொண்ணு ஒத்த பொண்ணா தான் வரணும் ஒரே ஆளா வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள அந்த பொண்ணு பார்க்க போனா பாருங்க அவன் ஏழு பேரை குழி வெட்டி இந்த பக்கம் புதைச்சு கூட வந்தானே இந்த புள்ளதாண்டா உனக்கு வாழ்க்கைக்கு ஏத்த புள்ளன்னு சொன்னானே இந்த சாதா பக்கம் வந்தா பாருங்க அவன் எங்க போனாங்க பைத்தியகரம் ஆக்கி அந்த நிச்சயத்துக்கு வந்தா பாருங்க அவனை ஊற விட்ட விலக்கி கடைசியா கல்யாணத்துக்கு வந்த பைத்தியாக்கி அனுமான் சஞ்சி மலை பேக்கு மத்தியா அந்த மாதிரி புருஷனை மட்டும் பேத்து தூக்கிட்டு போயிடல அவனை பெத்த ஆயாலை அப்ப நீங்க பாலிட்டு சொல்றதா சார் ஒன்னு இல்லங்க எங்க வீட்டுல அண்ணன் தம்பி நாலு பேர் சார் எத்தனை பேரு

நாலு குடும்பத்தை ஒன்னாக்குவா ஒரு பொண்ணு நினைச்சா ஒரே குடும்பத்தை நாளாக்கி இருக்கீங்களே இந்த குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி தருமான அண்ணன் தம்பி ஒரு ஒன்னா இருந்த குடும்ப உறவுகளை கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி வந்த பிறகு அக்குவேறு ஆணி வேற போறீங்களே இந்த வாழ்க்கை சந்தோஷம் வாழ்க்கை லேடிஸ் கிளம்பி வரலாமா ஒண்ணுதா சொல்லுது கல்யாணம் பண்ணாதான் வீட்டுக்காரருக்கே பாதுகாப்புங்குது அது என்ன சார் நானும் கேட்டேன் எப்படி மாண வண்டியில தனியா டூ வீலர்ல போறீங்க சரி போலீஸ்கார் ஐயா நிப்பாரு நிறுத்துவாரு இருக்கா ஆர்சி புக் இருக்கா ஹெல்மெட் போட்டிருக்கியா இன்சூரன்ஸ் இருக்கா ஸ்மோக் சர்டிபிகேட் இருக்கா எல்லாம் கேட்பாரு சரி அண்ணே ஒரு பொண்டாட்டிய கூட்டிட்டு அவுங்கவங்க அவங்க அவங்க பொண்டாட்டிய பின்னாடி ஏத்திட்டு வண்டியில போகும்போது எந்த காவல்துறை அதிகாரியும் நிறுத்துவதே கிடையாது அது ஏன் பொண்டாட்டி தான் கணவனுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுச்சு ஆனா அது உண்மை அது இல்ல நானு எங்க பெருந்துறையில போலீஸ்காரையார்கிட்ட கேட்டேன் நான் வாத்தியாருன்னு கதர்னா கூட என்கிட்ட நிறுத்துனீங்களே பொண்டாட்டிய கூட்டிட்டு போகும்போது மட்டும் நிறுத்த மாட்டேங்குறீங்களே ஏங்கய்யான சொன்னார் ஒரு வார்த்தை என்ன சொன்னார் உண்மையா சொல்றேன் உன்ன மட்டும் இல்ல பலரும் பொண்டாட்டிய கூட்டிட்டு போகும்போது நாங்க நிறுத்துறதில்லையே அவனே ஏற்கனவே ஒரு பிரச்சனையோட போறான் நாம நிறுத்தி இன்னொரு பிரச்சனையை அவனுக்கு உருவாக்க கூடாதுன்னு தான் நாங்க நிறுத்துறதில்ல நகர் ஒன்னார்ந்த குடும்ப உறவுகளே அக்வரா ஆனிபே கண்ணா சொன்னாருங்க ராஜாக்கள் மாளிகையும் காணாத இந்த மடா வண்டி நாங்கள் கொண்ட சொந்த மடா పాసాడా మొత్తకు ముత్తాగే சபக கத்தாயே அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாயே அண்ணாட இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக நடுவுகளே இப்படி ஒண்ணுக்குள் ஒண்ணு கண்ணுக்குள் கண்ணாக இருந்த அண்ணன் தம்பி உறவுகளை கூட கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிச்சு போறாங்களே இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷம் பேச வரலாமா சார் உண்மையிலுமே சொல்றேன் நீங்க அண்ணன் தம்பி உறவுன்னு சொல்லும் போதுதான் சொன்னேன் அண்ணனுக்கு திருமணம் தம்பிக்கு திருமணம் என்று ஆகிற வரை எல்லோரும் பாத்தீங்கன்னா ஒரே தான் சாப்பிட்டாங்க ஒரே தான் குதிச்சுது ஆனா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் தட்டு உலை மாறுது இவன் தட்டு உலை மாறுதே இதற்கு காரணம் யாரு வலது கால் எடுத்து வச்சு வந்த அந்த மகராசி மகராசிதானு ஆனா இன்னொன்னு சொல்லட்டுமா நீங்க பழைய பாட்டு பாடுனீங்க எனக்கு தெரிஞ்சு தர்மத்தின் தலைவன் ஒரு படம் வந்துச்சு தெரியுமா அதுல அண்ணன் தம்பியினுடைய பாசத்தை ஒரு ரெண்டு வரி கொடுத்திருப்பான் பாத்திருக்கீங்களா எத்தனை பேரு தெரியுமா கொடுத்திருப்பாங்க அண்ணன் அப்படி கொடுங்கன சந்தோஷமான வாழ்க்கை நினைவுக்கு வருதா இல்லையா சார் இப்படி ஒரு அண்ணன் தம்பி உறவுகள் கல்யாணத்துக்கு முன்னாடி சார் ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி உறவுகளை இல்லைங்க நீ ஒண்ணு வேணா நீங்க இவ்வளவுதான் பாருங்களே நான் உங்கள்ட ஒண்ணு கேக்குறேங்க நீங்க என்ன படிச்சிருக்கீங்க எம்ஏ பி எட் எம் சிஜிடி பிஹெச்டி இவ்வளவா ஏன் குட்டையா இருந்தா படிக்க மாட்டானா இந்த நாட்டுல ஒரு அளவுகள் வச்சிருக்கீங்க வெள்ளையா இருந்தா பொய் சொல்ல மாட்டான் குட்டையா இருந்தா படிக்க மாட்டான்னு தமிழுக்கு உயிர் தந்த அகத்தியரே மூன்று அடிதான் கைதட்டுங்க வாழ்க்கையில தமிழனுக்கு உயிர் உதந்த பேரறிஞர் அண்ணாவே நாளைகள் அடிதான் சார் நீங்க பிராடு பேசுறீங்க சார் இவ்வளவு படிக்க வாய்ப்பே இல்ல சொன்னதெல்லாம் உண்மையா உண்மையா படிச்சிக்கலாம் சரி ஓகே நீங்க இவ்வளவு படிச்சிருக்கீங்க சரி ஆங்கிலத்துல மொத்த எழுத்துக்கள் திருமணம் சொல்லுங்க ஆங்கிலத்தில் மொத்த எழுத்துக்கள் நான் ஏன் அதிகமா ஆங்கில எழுத்துக்களை பத்தி சொல்ல மாட்டேன் தெரியுமா பேசிக்லி நான் தமிழ் டீச்சர்

நிமிஷம் அடிப்படையில நீங்க அடுப்புகள் காட்டல நான் சொல்றேன் தப்பு எப்படி ஆங்கில எழுத்துக்கள் எவ்வளவு ஆசிரியர் தான் சொல்லுங்க இருபத்தி ஆறு தப்பு ஆங்கில எழுத்துக்கள் இருபத்தி ஆறு தப்பு எப்படி ஐம்பத்தி ரெண்டு

கால்கையில ஆம்பளைங்க கல்யாணத்துக்கு மாதிரி எங்க வேணாலும் போறான் எங்க வரான்ல ஆனா பொண்டாட்டி வந்த போறதான் சார் சந்தேகப்படுறா எப்படி சார் ஒண்ணு இல்லங்க இப்ப நமக்கு இருக்க ஒரு எனக்கு இருக்கு ஒரு பொண்டாட்டி நமக்குன்னு சொல்லாத உனக்குன்னு சொல்லு திடீர்னு பொண்டாட்டிக்கு முடியல இப்ப நம்ம ஆம்புலங்க முடியல என்ன செய்வோம் எங்கயாவது மெடிக்கல்ல ஒரு பத்து ரூபா காசை குது ஒரு செட்டு மாத்திர வாங்கி ஆமா இல்ல கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா எப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு ரூபாய் ரூபாய் காசை கொடுத்து ஒரு கோட்டை வாங்கி குடிச்சு வந்துடும் உடம்பு சரி இல்லைன்னா வாங்கி குடிக்கிறதா ஆம்பளைக்கு முடியாட்டினா சார் ஓஹோ ஆனா பெண்களுக்கு மட்டும் முடியாம வச்சுன்னா நம்ம எங்கேயாவது கந்து வெட்டிக்காவது ஐயாயிரம் பத்தாயிரம் காசு வாங்கி அதை கொண்டு ஹாஸ்பிட்டல் கொடுத்தா தான் வீட்டுல நிம்மதி இருக்கும் சந்தோஷம் இருக்கும் சோறு கிடைக்கும் கூட்டிட்டு போய் ஆகணும் ஒரு பொண்டாட்டி தின்னு பொண்டாட்டிக்க முடியும் உனக்கு எனக்கு ஒரு பொண்டாட்டி பார்த்தா பொண்டாடிக்க முடியல நான் என்ன பண்ணேன் எங்க ஊர்ல ஒருத்தர் அஞ்சு வட்டின்னு சொல்லிட்டு வட்டிக்கு காசு வாங்கி பொண்டாட்டி கூட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டி போறோம் சரி அங்க போய் பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லா டெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு இப்ப நாங்க தஞ்சாவூர் புதுக்கோட்டைக்கு வரணும்

அவ சும்மா வல்ல அவ பெத்த புள்ளே ரெண்டு கூட்டி வந்து அவ பெத்த புள்ளே எத்தனை புள்ளே பசியேரி போனா பாருங்க ரெண்டு புள்ளே ரெண்டு புள்ளை பசியேரி போனா பாருங்க போன மறு செகண்டே பொண்டாட்டி கேட்டா ஆமா அது யாருன்னா ஏப்பா எங்க கூட படிச்ச புள்ள தான் சரி அவங்க புருஷன் எங்க இருக்கான்னு கேட்டா அவங்க புருஷன் வெளிநாட்டுல இருக்காரு சரி அத சொல்லி அப்ப சரி ஊட்டுகாரு ஆமா அந்த ரெண்டு புள்ளே யார் பெத்த புள்ளண்ணா ஏண்டி அவ பெத்த புள்ள அந்த இரண்டாவது பையனா அதுவும் அவ பெத்த புள்ள தான் அதுக்கே பொண்டாட்டி கேக்குறா

இந்த சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை எப்படி சார் சந்தோஷம் மகிழ்ச்சி சொல்லலாம் ஒரே ஒரு வார்த்தை தம்பி சொன்னதுதான் இது உண்மை என்றால் மட்டும் நீங்கள் கைதட்டுங்கள் ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்கிற கோடு விழுந்து விட்டால் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் கேடாகத்தான் முடியும் என்பதுதான் சத்தியமான உண்மை இப்படிப்பட்ட வாழ்க்கையில எப்படி மகிழ்ச்சி வரும் சார் அறிவியல் ஆவி சொல்லுது சார் ஆயிரம் வந்து ஒரு இருக்கான் நிறைவா ஆயிரம் பூரான விஷம் வந்து ஒரு தேனுக்கு இருக்கான் ஆயிரம் தேவோட விஷம் ஒரு நல்ல பாம்புக்கு இருக்கான் ஆயிரம் நல்ல பாம்போட விஷம் ஒரு பொண்டாட்டி நாக்குல இருக்கான் ஒரு பொண்டாட்டி நாக்கலையா

நடுவர்களே என்னைக்கு வாழ்க்கையில பொண்டாட்டி வருதோ அன்னைக்கு மனுஷன் மனுஷன கூட வாழ முடியாம மாறி போறானே இந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்படி சார் சொல்ல முடியும் ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன் சார் நிறைவா சார் ஒண்ணு இல்ல நம்ம ஒட்டுமொத்த உலகமும் இந்தியா பாக்குற மாதிரி அந்த வழி போகாதா நீங்க யாரு புத்தனும் போகாதா உங்களே எண்ணும் போனதா அந்த வேகம் வந்துடும் போது ஒரு வேலு என்பது ஏது அது நாளும் நாளும் பாகுந்தா உங்களை எனக்கு பாதடா அதை இல்லாட்டா உலகம் இங்கே ஏதா காதல் என்பது உடம கஷ்டம் மட்டும்தானே தனி உடம்ப பார்த்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிம்மதி எல்லாமே எப்ப கிடைக்குதுன்னா திருமணத்துக்கு முன்பாக வாழ்கின்ற வாழ்க்கைதான் வாழ்க்கையை தவிர திருமணத்துக்கு பின்பக வாழ்வது வாழ்க்கை இல்லைங்க அது ஒரு கட்டாயம் அப்பனுக்காக அண்ணனுக்காக மாமனுக்காக மச்சானுக்காக எடுத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ சொல்லி வாங்கறதுக்காக வாழக்கூடிய ஒரு மோசமான வாழ்க்கை தாங்க திருமணத்துக்கு பின்பான வாழ்க்கை ஆனா மனிதனுக்கு மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பே திருமணத்துக்கு முன்பே திருமணத்துக்கு முன்பே என்ற நல்ல தீர்ப்பைத்தான் தருவன் நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன் கடைசி ஒருவருண்டை சோற்றக்கூட கடைசி ஒருவருண்டை சோற்றக்கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையெழுந்தபடி விட்டு விடாதீர்கள் நல்ல வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் ஒரு நல்ல கைதட்டல் அடுத்ததா அவங்க வரப்போறாங்க அவங்க ஒரு பதினைந்து நிமிடங்கள் நிறைவாக நான் ஒரு ஏழே நிமிடம் இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம் என நல்லா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அதிகமாக நன்றி பாராட்ட வேண்டியது தாய் குலத்தின் பாதங்களுக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லலாம் என்ன அவ்வளோ அழகாக உட்காந்து இருக்கீங்க நான் உலகத்தில் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருமைக்காக சொல்லவில்லை அன்பிற்குரியவர்களே ஒரு பனிரெண்டு நாடுகளுக்கு செல்லுகிற வாய்ப்பை என் தாய் தமிழ் எனக்கு பிச்சையாக இட்டது இங்க மேடையில் இருக்கிற பலரும் பல நாடுகளுக்கு போயிருக்காங்க ஆனா வெளிநாடுகளுக்கு போகும்போது இங்க ஐயா எல்லாம் பெரிய மக்கள் அவங்க வயதுக்கு எங்களை உபசரிக்கணுங்கிற அவசியம் இல்லை பக்கத்துல இருந்து அந்த உணவு பொட்டலங்களை எல்லாம் பிரிச்சு கொடுத்து தம்பி சாம்பார் வேணுமா சட்னி வேணுமா இன்னும் என்ன வேணுமோ கேளுங்கன்னு ஒரு தாயன்போடு கவனிச்சாங்க உலகத்துல ஐயா நான் சொல்றது உண்மைன்னா நல்லா கேட்டுக்குங்க எத்தனையோ உணவகங்கள்னு நீங்க போய் சாப்பிட்டு இருக்கலாம் அது சைவமா இருக்கட்டும் அசைவமா இருக்கட்டும் நாங்களும் வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த சாப்பாட்டு மேஜ இது வடநாட்டு உணவுகள் தென்னாட்டு உணவுகள் தமிழ்நாட்டு உணவுகள் ஐரோப்பிய உணவுகள் ஆசிய உணவுகள்னு வகை வகையா வச்சிருப்பாங்க எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு பார்த்த அனுபவத்தோடு சொல்லுகிறேன் எந்த உணவும் தராத சுவையை ஒரு உணவு எங்களுக்கு தந்திருக்கிறது நமக்கு தந்திருக்கிறது எல்லோருக்கும் அது எந்த உணவு தெரியுமா பெத்த தாய் பழைய சோரா இருந்தாலும் ஒரு வாங்கி சாப்பிடும் ஒரு வாய் அது எந்த உணவகத்திலும் எந்த ஸ்டார் ஹோட்டலும் அந்த சுவை வராதுங்க ஆனா அந்த வாழ்க்கை கல்யாணத்துக்கு முன்னாடி கிடைச்சுதே கல்யாணத்துக்கு அப்புறம் கிடைக்குதா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு உண்மையிலுமே சொல்றேன் பாண்டவர் பூமின்னு ஒரு படம் என்னுடைய இனிய அருமைக்குரிய சகோதரன் அவர்கள் எழுதின பாட்டு அந்த பாட்டுல ராஜ்கிரண் நடிப்பை அவ்வளவு அழகா நடிச்சிருப்பாரு ஐயெல்லாம் கேட்குறீங்க நல்ல பாடல்கள் அவ்வளவு அழகா ரசிக்கிறீங்க அந்த வார்த்தையை நினைச்சு பாருங்க அம்மா கையால சாப்பிட்ட அந்த சொகத்தை அப்படி கொடுத்துருப்பா பாருங்க அந்த பாட்டை அது எவ்வளவு நல்லா இருந்ததுல கல்யாணத்துக்கு முன்னாடி ில் ஆய முழுக்க பசி மறந்தோ ஒற்றை கண்ணில் அடிபட்டால் பத்து கண்ணில் வலி மலிகண்டோ பள்ளி கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் தோளுன்றை வேதங்கள் ஆண்டும் சொன்னதில்லை எங்கள் கதை போல்வே துவென புரியவில்லை சேகரித்து வைப்பதுக்கு தேவை என்று எதுவும் இல்லை இறைவனுக்கும் இவர்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை கூடி பூமியில் வாழ்ந்ததை அது ஒரு பொற்காலம் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏற்றங்கள் அது ஒரு அழகிய நிலக்காலம் கனவின் அடிக்கடி உலா போகும் அது ஒரு அழகிய நிலக்கால் கனவின் அடிக்கடி உலா போகும் நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரமாற்றங்கள் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பி எப்படி கைதட்டு வந்துச்சு அதுதான் வாழ்க்கை நினைச்சு அதுதான் வாழ்க்கை முறை ஆனா இந்த வாழ்க்கை முறையெல்லாம் என்ன சார் திருமணத்திற்கு பின்பு ஒரு மனைவியாக ஒருத்தி தன் வலது காலை எடுத்து வைத்து இல்லத்திற்குள் நுழைந்த பிறகுதான் ஒரு மனிதனுக்கும் ஒரு வாழ்க்கை சிறக்கிறது என்று பேசுவதற்காக சித்தோட்டில் இருந்து ஆசிரியை அவர்கள் உங்கள் கைதட்டலோடு அது ஒண்ணு இல்லமா ட்ரோன் கேமரா பறக்குது வேற ஒண்ணு இல்லை கவனிச்சுங்க நெடுவர்